சுமதி அக்கா வீட்டில் போய் கேட்கலாம். சரி, என்னத்துக்கு யாருக்கு வீட்டில் என்ன நடந்தா நமக்கு என்ன?
படுபாவி பையன் இப்படி சொல்லிட்டு போயிட்டானே. என் பேத்திக்கு என்ன குறை இருக்கு? மூக்கு மூலியமா என்ன அழகா இருக்கா, அவளுக்கு படிப்புக்கு அவன் எட்டுவானா? என் பேத்திய கல்யாணம் பண்ணக்கு அவன் கொடுத்து வச்சிருக்கானா. சரியான கூறு கட்டவன், வேண்டான்னு சொல்லிட்டு போறான்.
ஏ பூவாத்த பாட்டி.
ஏ சிவகாமிக்க மோள, இங்க உட்கார்ந்துட்டு இருக்கியா?
இல்ல பாட்டி, வீட்டில் இருந்து நேரம் போகல, அதான் வெளியில காத்து வாங்கலான்னு இதுல உட்கார்ந்துட்டு இருக்கேன். நீங்களும் கொஞ்ச நேரம் இதுல உட்கார்ந்துருங்க. என்ன பாட்டி ஒரு மாதிரி இருக்கீங்க?
உலகம் கெட்டு போய் கிடக்குன்னு இப்பதானே புரியுது.
என்ன பாட்டி சொல்றீங்க? உங்க வீட்ல இருந்து ரெண்டு பேரும் திரு திருன்னு இறங்கி ஓடினாங்க, என்ன விஷயம் அப்படி ஓடியாங்க?
அதுவா?
என்ன பாட்டி அதுவா இதுவான்னு இழைக்கிறீங்க? சொல்லுங்க பாட்டி, என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கலாம் இல்ல?
அந்த கூறு கெட்ட பையனுக்கு என் பேத்தி பத்தி என்ன தெரியும்? திமிரு பிடிச்சவன் என் பேத்திய வேண்டான்னு சொல்லிட்டு ஓடியான். என் பேத்தி என்ன ஒரு அழகா இருக்க, ரதி போல இருக்க, அவளை வேண்டான்னு சொல்லிட்டு போறான். வேலை நல்லா இருப்பானா?
என்ன பாட்டி சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல பாட்டி, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களா.
அது வந்து என் பேத்தி இருக்கையில வந்தனா, அவளை பொண்ணு பார்க்க ரெண்டு பேரும் வந்தாங்க, அம்மையும் மோகனம்.
ஓஹோ, சங்கதி அப்படியா? பொண்ணு பாக்க மாப்பிள்ளை வீட்ல இருந்து வந்தாங்களா?
வந்தவனுக்கு என் பேத்திய பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டான் பாரு.
ஆ, அட பாவி.
பாத்தியா பாத்தியா, உனக்கே நான் சொல்லும் போது எவ்வளவு கோவம் வரும், அப்ப எனக்கு எவ்வளவு கோவம் வரும். என் பேத்திக்கு என்ன குறைச்சலு? அவ அழகு இல்லையா, அறிவு இல்லையா, படிப்பு இல்லையா, அவளை பார்த்து வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டான்.
ஆமா, அப்படிதானே நடக்க, அப்படிதானே நடக்கணும். அந்த குந்தாணி சுமதி அக்கா என்ன போட்டு எத்தனை நாள் அடிச்சு மிதிச்சாங்க. இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பொண்ணு பார்க்க வந்தாங்க. பொண்ணு பார்க்க மோவளை பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டானோ இல்ல, இதுல எனக்கு வேணாம். இப்ப அந்த சுமதி அக்கா அப்படியே சோகத்துல இருப்பாங்களே, இதுதானே எனக்கு வேணாம். எதுக்கு பாட்டி நீங்க வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க? நம்ம வந்த நமக்கு இதோட அழகான அறிவான மாப்பிள்ளை கிடைப்பான்.
ஆமாடி, நீ சொன்னாலும் சொல்லாம இருந்தாலும் என் பேத்திக்கு இதை விட அழகான மாப்பிள்ள தான் வருவான். திமிரு பிடிச்சவன் எப்படி இறங்கி ஓடி அம்மையும் மோவனா. இனி அம்மகாரி அவனை இந்த திசை பக்கம் யாருக்கு வீட்டுக்காவது பொண்ணு பார்க்க வந்துருவாங்க பாப்போம், காலை முறிச்சு போட்டுருவான் பாரு.
பூவாத்தா பாட்டி என் வயிற்றுல பாலை வார்த்துட்டு போயிட்டாங்க. ஐயோ, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா இப்ப. சுமதி அக்கா, நீங்க இப்ப எவ்வளோ சோகத்துல இருப்பீங்க, ஆனா எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா உங்களை நினைச்சு. என்ன மாமியார் வீட்டுக்கு போகவும் விடாம உங்க மவளுக்கு கல்யாணம் கேக்குத, கல்யாணம் தான் ஒரு கோரை. இங்க எனக்கு வச்சிங்கல்ல ஆப்பு, அதான் உங்க மவளுக்கு தானாலே மாப்பிள்ளை வீட்டுக்காரன் வச்ச ஆப்பு.
யார் என்ன அடிச்சது? திமிரு பிடிச்சவள யார்ட்டி குந்தாணி?
திமிரு பிடிச்சவள அடுத்த வீட்டு விஷயத்த பாத்துட்டு இருக்கியே, ஒரு நாள் உன் மாமியார் வீட்டுக்கு போக முடிஞ்சாட்டி?
மைனி அடிக்காதீங்க மைனி, வேண்டாம் மைனி, விடுங்க மைனி.
உன்னையெல்லாம் அடிக்க கூடாது டி, உரல்ல போட்டு இடிச்சு இடுக்கலாயம் எடுக்கணும்.
திமிரு பிடிச்சவள நானும் பார்த்துட்டே இருக்கேன். குந்தாணி குந்தாணி சொல்லிட்டு இருக்கே டி, நீ தாண்டி குந்தாணி கள்ளி. பாருடி, நான் வாய் தெரிஞ்சு சொல்றேன், நீ இப்படி பேசிட்டே இருக்கிறதுக்கு உன் மாமியார் வீட்டுல ஒன்னும் சேர்க்கவே மாட்டாங்க. பார்த்துட்டே இரு. இப்படியே தான் தெருவிலே கிடக்கணும். அம்மா வீட்டுக்கும் போக முடியாம மாமியார் வீட்டுக்கும் போகாம அடைக்க இல்ல இல்லாம இந்த இடத்துலயே தான் நீ இருக்கணும். பார்த்துட்டே இருட்டி.
ஐயோ நான் என்ன பாவம் பண்ணேன்? பூவாத்த பாட்டிட்ட பேசிட்டு இருந்தத ஒளிஞ்சிட்டு இருந்து இந்த ரெண்டு பேரும் கேட்டுட்டாங்களே. ஏக்கா வேண்டாக்கா வேண்டாக்கா, விட்டுருங்கக்கா. மைனி அடிக்காதீங்க மைனி. மல்லிகா உன் மைனி கறி பாத்தியா? தெருவில் கிடந்து எல்லாட்டும் தான் அடி வாங்குறா.
ஆமா ஆமா, என் மைனிகாரிக்கு தான் அடுத்த வீட்டு பிரச்சனை எல்லாம் அல்வா தின்ற போல இல்ல.
திமிரு பிடிச்சவள எல்லாட்டும் அந்த அடியை வாங்குடி. எத்த நீங்களுமா? என்னடி நீங்களுமா? முதல்ல நான் தாண்டி உன்னை அடிச்சிருக்கணும். அடி தந்திருந்தா நீ அன்னைக்கே திருந்திருப்ப. ஆஹா எல்லாருமே ஒண்ணு கூட்டிட்டாங்களே. டி உன்னை எல்லாம் மருமோன்னு சொல்லக்கு எனக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்கு தெரியுமா டி? இங்க தெருவுல கிடந்து எல்லாட்டும் தான் அடியை மீதி வாங்கிட்டு கிடைக்கிய. என் வீட்டு பக்கத்துல இருந்து யாராவது உன்னை இப்படி அடிச்சு ஏதாவது பாத்துட்டு போனா என்ன எப்படி அசிங்கமா பேசுவாங்க தெரியுமா டி? உன் மருமலை அப்படி தெருவுல அடி வாங்கிட்டு கிடைக்கா அப்படி இப்படின்னு இல்லாட்டி எந்த குத்தம் சொல்லுவாங்க, குத்தி குத்தியில காட்டுவாங்க. அதெல்லாம் கேட்கணும்னு எனக்கு தலை விதி. என்ன செய்ய? அந்த பிள்ளைய கெட்டாத கெட்டாதன்னு எத்தனை டைம் என் மோண்ட சொன்னேன். அவன் கேட்டானா இவ்வளவுதான் கெட்டுவேன்னு ஒத்த காலையில நின்னுட்டான். என்னைக்கு என் வீட்டுல காலை எடுத்து வச்சியோ அன்னையில இருந்து வீடே சீரழிஞ்சு இல்லாட்டி போகுது. எல்லாருமே சேர்ந்து என்னை இப்படி அடிக்காதீங்க. டி இன்னையோட நீ காலிடி, உன்னை இன்னைக்கு அடிச்சு மிதிச்சு இந்த இதுல தொங்க போட்டுட்டு தான் போவேன் டி. என் மாமியாரு எவ்வளோ அமைதியா இருந்தாங்க, இப்ப என் மாமியாரு சூறாவளியா மாறிட்டாங்களே.
என்ன டீ சூறாவளியா மாத்துனது யார டீ? நீ தானே.
எந்த நேரமும் என் மைனி அப்படி என் மைனி இப்படின்னு குத்தம் குறையெல்லாம் சொல்லுவியே, நீ எல்லாம் ஒழுங்கோ. மாமியாருக்கு மாமனாருக்கும் ஒரு பச்சை தண்ணி கொடுத்த கிடையாது. முக்கியமா மாமியாரும் மாமனாரும் வீட்டுல இருந்தாலே உனக்கு பிரச்சனை தான். உனக்கெல்லாம் எதுக்கிட்டி கல்யாணம் குடும்பம் எல்லாம்? ஒரு குடும்பத்தை எதுக்கிட்டி கட்டிக்க? உனக்கெல்லாம் வீட்டுல இருக்க வேண்டியதானே.
பெரியம்மா, எதுக்கு இப்படி மைனி போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க?
நீ பேசாம இரு மல்லிகா, பாத்துட்டே இரு. எனக்கு ஆத்திரம் தீரிய வர இவளை அடிச்சு இன்னைக்கு இந்த இதை தொங்க விட்டுட்டு தான் வருவேன். ஐயோ இதுக்கு மேல ஒரு அடி கூட வாங்க முடியாதே, எங்க உடம்பெல்லாம் வலிக்குதே. இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து என்ன நாறு நாரா பிரிச்சு போடுவாங்க போல.
திமிரு பிடிச்சவள, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் மவுளுக்கு ஜூஸ்ல தூக்க மாத்திரையே கலந்து கொடுத்துருப்ப. எத நான் அது மல்லிகாவுக்கு கொடுக்கல, எங்க அம்மாவுக்கு தான் கொடுத்தது. என்ன பேசிட்டு இருக்கும் போதே என் வாயில குத்துறீங்க? என்னடி நினைச்சிருக்க? உன்னை வாயை உடைக்காம விட்டதே புண்ணியன்னு நினைச்சிக்க. இன்னைக்கு நான் இந்த சில்லாட்டத்தனத்துக்கு உன்னை இன்னும் முடிவு கட்டாம விட மாட்டேன் பாத்திக்க. இப்ப என் மோனை ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்கேன், இப்ப வருவான். அவனையும் உன்னை இன்னை வச்சு ஒரு முடிவு பண்ணணும். முடிவு கட்டாம இன்னை நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன், பார்த்துட்டே இரு.
என்ன பெரியம்மா சொல்றீங்க? அண்ணனுக்கு போன் பண்ணி வர சொல்லிருக்கீங்களா? சொல்லவே இல்லை நீங்க.
அம்மா, அவன் வருவான், வந்து இன்னும் ஒரு முடிவு கட்டணும். அவன் தானே இவள ஒத்த கால் நின்னு அவ தான் வேணும்னு கட்டுனான். அவனுக்கும் தெரியணும் இல்ல எல்லா விஷயமும். அவனை வச்சுட்டு தானே இன்னைக்கு பேசணும், பேசி ஒரு முடிவு எடுக்கணும் இன்னைக்கு.
என்ன பெரியம்மா சொல்றீங்க? ஒண்ணுமே புரியல.
ஆறு, நீ பார்த்துட்டே இரு, அப்பதான் உனக்கு தெரியும்.
ஆஹா, நாத்துக்கு மாமியார் இருக்க கோவத்துல இன்னை நாத்துக்கு மாமியார் ஏதோ பெரிய பிளான் பண்ணி தான் வந்திருக்காங்க. இன்னை நாத்து சுவாலி முடிக்காம விட மாட்டாங்க.
தயவு செய்து என்ன விட்டுருங்க, இதுக்கு மேல என்னால அடி வாங்க முடியாது. இங்க பார்ட்டி, இன்னைக்கு நீ என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. இன்னைக்கு நான் உன்னை ஒரு முடிவு கட்டாம விட மாட்டேன்.
திமிரு பிடிச்சவள, என் வீட்டு விஷயத்துல தலையிட்டு இல்லாட்டி இன்னைக்கு உன் மாமியாரும் உன் சோழியை முடிக்க போறாங்க, பாத்துட்டே இரு.
எந்திரட்டி முதல்ல. இட்டி உன்னை எழும்ப தானே சொல்றேன். அங்க இருந்து என்ன பண்ணிட்டு இருக்க தரையில இருந்து? என்னால எந்திக்க கல்யாம எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கேன். அதுல என்னது தரையில என்ன பண்ணிட்டு இருக்கேன் நான் கேக்குறாங்க. மனசாட்சி கேட்ட மாமியார. ஏட்டி, உனக்கு மனசாட்சியை பற்றி பேசக்க அருகதையே கிடையாது டி. என்ன சொன்ன? நான் மனசாட்சி கேட்ட மாமியாரா?
சின்ன பொண்ணே, உன் சம்மந்திக்காரிக்கு இதெல்லாம் தேவைதான்.
ஆமாக்கா, அவ மாமியாரு இவ்வளவு நாள நல்லவங்களா இருந்தனால தானே என் சம்மந்திக்காரி ஆட்டம் போட்டுட்டு இருந்தா. எல்லாம் வாங்க வேண்டியதான்.
எத்த உங்க மோனை இப்ப எதுக்கு வர சொல்லிருக்கீங்க?
ஆ, மறு வீட்டுக்கு அழைச்சி சாப்பாடு கொடுக்கதான்.
கரெக்டா சொன்ன சின்ன பொண்ணே. எத்த உண்மையா சொல்றீங்க மர வீட்டு சாப்பாடுன்னு?
பாரு, மர வீட்டு சாப்பாடுன்னு சொன்னா உன் சம்மந்திக்காரிக்கு முகத்தை பாரு, என்ன புன்னகை இருக்க, சிரிப்ப பாரு.
ஏக்கா, வீட்டுக்கு கூட்டிட்டு போய் மாமியார் இவ முகத்திலே குத்த போறாங்க, பாத்துட்டே இருங்க. இவ இனி எல்லாம் வீடை விட்டு இறங்கவே முடியாது. மறு வீட்டு சாப்பாடு வேணுமா? இல்ல மறு வீட்டு சாப்பாடு
ஆமா, இவளுக்கு வருஷம் தோறும் நாலு வாட்டி மறு வீடு வைக்கணும் போல இல்ல. சரிம்மா, நம்ம வண்டியிலே போவோம்.
ஆ சரிமாக்கா. என்னடி பல்ல காட்டி நிக்க? வண்டியில யாரு?
ஆ சரி அத்தா.
ஐனி பாய். வண்டியில எங்க ஃபேமிலிக்கு மட்டும் தான் இடம் இருக்கு. வண்டியில இடம் இல்ல, பின்னாடியே ஓடி வாங்க.
பாத்தியா சின்ன பொண்ணு, எவ்வளவு பட்டாலும் திருந்த மாட்டா. அவளை திமிர பாத்தியா?
சொன்னதை பாத்தீங்களாக்கா? அவ ஃபேமிலியாமே அவளே வண்டியில தொத்திட்டு ஓடியா, அவ ஃபேமிலின்னு சொல்லிட்டு இருக்கா. ஏ அப்பா பாட்டி போ, உன் மாமியாரு உனக்கு மொத்தமா ஆப்பு வைக்க போறாங்க, அதுக்குதான் உன்னை வண்டியில கூட்டிட்டு போறாங்க. ஏக்கா, ஏதாவது உலக்க கிடைச்சா இவ தலையே அடிச்சு பிளந்திருப்பேன். இப்ப முறை பிடிச்சவா பேசிய பேச பாரான், மாமியாட்ட அடிய வாங்கிட்டு பின்னாடி வண்டியில தொத்திட்டு போறான்.
சரியான மானம் கெட்டவா. மாமியார் எதுக்கு கூட்டு போறாங்கன்னே தெரியல.
மறு வீடு விருந்துன்னு சொன்னோன்னா ஓடியா.
சின்ன பொண்ணே வா, சின்ன பொண்ணே, உங்க மாமியார் என்ன பண்றாங்கன்னு பாப்போம்.
எத்தா எத்தா உங்க சம்மந்திக்காரங்க வராங்க.
மருமகள என்ன சம்மந்தி அம்மாவா?
எம்மா எங்க மாமியார் தான் வந்திருக்காங்க.
ஆ வாங்க சம்மந்தி அம்மா, நல்லா இருக்கீங்களா?
உங்க வீட்டு மோளை எங்க வீட்டு மருமலை வச்சுட்டு நாங்க எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்?
ஆஹா, சம்மந்திக்கு பேச்சே சரியில்லையே.
ஏம்மா மைனி சம்மந்தி எல்லாம் குசும்பு பண்ணுவாங்கல்ல, அத போலதான் என் மாமியாரும் உங்ககிட்ட குசும்பு பண்றாங்க.
ஏட்டி, உன் மாமியார் கோவமா பேசிட்டு இருக்காங்க, கொஞ்சம் வாயை மூடிட்டு பேசாம இரு.
ஏம்மா ஒன்னும் பயப்படாத, எங்க மாமியாரு எனக்கு மறு வீடு விருந்து தரக்கு தான் கூப்பிட வந்திருக்காங்க.
என்னட்டு சொல்ற?
தெருவில் கிடந்து இவ்வளவு நேரம் மாமியார் கையால அடிய மிதியம் வாங்கிட்டு கிடந்தா, இப்ப அம்மா கிட்ட வந்து எப்படி சொல்லியா பாத்தியா?
ஆமாக்கா, சரியான கூறுகட்ட என் சம்மந்திக்காரி. உன் மாமியார் இவளுக்கு ஏதோ பெரிய ஆப்பு வைக்க தான் வந்திருக்காங்க. இவ ஏதோ மறு வீட்டு கூப்பிட்டு சாப்பாடு குடுக்கறதாட்டு நினைச்சிட்டு இருக்கா.
உன் சம்மந்திகாரி சரியான கூறுகட்ட குக்கர் தான். போனே இவ்வளவு ஒரு நாளும் வீட்டுக்குள்ளே சேர்க்கப்படாது பாரு. இப்படி எனக்கு ஒரு சம்மந்திகாரி இருந்து அவ வீட்டுக்கு வாரன்னு தெரிஞ்சா நான் வீடை பூட்டிட்டு வேற எங்கேயாவது போயிருப்பேன் பாரு.
ஏக்கா, நானும் வீடை பூட்டிட்டு போலாம், ஆனா எனக்கு மாமியார் இருக்கிறாங்கல்ல.
மாமியாரையும் கூட்டிட்டு போக வேண்டியதுதான். இப்பதான் மோளுக்கு லட்சணம் உன் மாமியாருக்கு நல்லா தெரிஞ்சுட்டேன்.
அக்கா, நீங்க நிக்க போலே இல்ல. நானும் என் மாமியாரும் வீட்டை பூட்டிட்டு போனா என் சம்மந்திக்காரு கதை உடைச்சிட்டு வீட்டு உள்ள வந்து வீட்டுல இருக்க எல்லா சாதனத்தையும் எடுத்துட்டு போயிடுவா.